வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இந்த வாரத்தில் எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஐசிஐசிஐ ஏஎம்சியோட ஐபிஓ ஒன்று மார்க்கெட்டில் வந்திருக்கு. ஸோ இந்த ஏஎம்சி என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களோட ஐபிஓ டீட்டெயில்ஸ்லாம் என்ன?
ICICI Prudential Asset Management Company அப்படிங்கிறத இவங்களுடைய ஃபுல் ஃபார்ம். ப்ருடென்ஷியல் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு யூஎஸ் பேஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு இன்சூரன்ஸு, ஒரு ஜெயிண்ட்னு சொல்லுவோம். ஏஷியா லெவலில் இவங்க ரெண்டு பேரும் டைஅப், அப்படி தான் இவங்க உள்ளே வருவாங்க இந்த கம்பெனிஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் நார்மலாக நம்ம நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் பற்றிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேசியிருப்பீங்க, நிறைய பேர் அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணியிருப்பாங்க. ஸோ நிறைய விதமான ஃபண்டு இது மாதிரிலாம் வாங்குறீங்க இல்லையா, யார் மூலமாக வாங்குறீங்க? ஸோ அவங்களுக்கு பேர் தான் இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியே லிஸ்டட் கம்பெனியாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. ஸோ நம்ம போய் அவங்களே வாங்குற மாதிரி, ஜென்ரலாக நம்ம வந்து நிஃப்டியே வாங்குற மாதிரி, நிஃப்டி பீஸ் தனித்தனியாக போய் ஒவ்வொரு ஷேர் வாங்குறது ஒரு டைப்பு, அந்த நிஃப்டி பீஸே வாங்கிட்டா எப்படி, அந்த மாதிரி நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய, not only mutual fund, நிறைய ஃபினான்ஷியல் சர்வீசஸ்லாம் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த நிறுவனத்துடைய கம்பெனி ஷேர் மார்க்கெட்டுக்கு லிஸ்டட் கம்பெனியாக உள்ளே வர்றாங்க. ஸோ நீங்கள் அந்த கம்பெனியை வாங்குறது தான் இந்த புது ஐபிஓ இப்போ லான்ச் ஆகிட்டுருக்கு. நம்ம இன்றைக்கி பார்க்கும்போது செகண்ட் டே வந்திருக்கிறாங்க. 16ஆம் தேதியோட நீங்கள் ஐபிஓ அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து முடியுது. அதுக்கப்புறமாக லிஸ்டிங் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து டிசம்பர் 19ஆம் தேதி மார்க்கெட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுதுமா.
இவங்களோட ப்ரைஸ் பேண்ட்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன பேசிஸில் அது இருக்கு மேம்?
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ ₹1 அப்படின்னு தான் வச்சுட்டு வராங்க. இந்த வருடத்தோட மிகப்பெரிய ஐபிஓவாக வராங்க. நிறைய ஐபிஓ வந்திருந்தாங்க. இப்போ இந்த ஐபிஓ தான் கடைசியாக 10,602 கோடிக்காக வர்றாங்க. ஸோ இஷ்யூ சைஸு தான் எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல் தான். வந்து புதுசாக ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வரல. ஆனால் என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய ப்ரீ ஐபிஓவில் ஷேர் ஹோல்டிங், ப்ரமோட்டர் ஹோல்டிங் ஒரு 100% இருக்குது அப்படின்னா, போஸ்ட் ஐபிஓ வரும்போது 90.09, ஒரு 10% பங்குகளை தான் டைலூட் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து ப்ரமோட்டர் எதுவும் கை வைக்கலை. ஸோ அதனால் இந்த கம்பெனியோடைய இஷ்யூ சைஸ் வந்து ஆஃபர் ஃபார் சேலாக இருந்த போதிலும் நம்ம ஓரளவு கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். இவங்களோட ப்ரைஸ் பேண்டாக 2061லேருந்து 2165 வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் பார்க்கும்போது 2000 ரூபாய் இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இவங்களுடைய மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா வரும்போதே லார்ஜ் கேப் கம்பெனி தான். 1,07,006.97 கோடி இந்த கம்பெனியுடைய மார்க்கெட் கேப்பு. ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுனா கூட, இந்த நம்ம வந்து இதுக்கு ஏற்கனவே முன்னாடி வந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிகள் லைக் HDFC AMC, UTI AMC, நிப்பான் இந்தியா இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய லிஸ்டிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது, அதாவது ப்ரைஸ் பேண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது. அவங்க இப்போ தான் வந்து ஹெச்டிஎஃப்சியில் இப்போ தான் 2000 அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி வரும்போது 2018 வந்தாங்க. அவங்களுடைய இஷ்யூ சைஸும் ரொம்ப கம்மி தான், 1100 கோடிக்காக தான் வந்தாங்க. இவங்க 10,700 கோடிக்காக வர்றாங்க. அவங்களுடைய இஷ்யூ ப்ரைஸாக ஒரு 1100, இஷ்யூ சைஸாக 2800 கோடியும் வந்தவங்க ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி 2018. இந்த ICICI Prudential பற்றி பார்க்கும்போது நம்மளுடைய டாப் ஏஎம்சி கம்பெனி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் ஏஎம்சி அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிலாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்கிறவங்க எஸ்பிஐ ஃபண்டு. நம்ம ஜென்ரலாக ஷேர்ஸ் பார்க்கும்போது market capitalisation, large cap, mid cap, small கேப்னு பார்ப்போம். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சொல்லுவோம். அதை வச்சு தான் இந்த டாப் 50 கம்பெனிஸை எடுப்பாங்க. ஆனால் இந்த ஏஎம்சி கம்பெனிகள்லாம் இந்த மார்க்கெட் கேப்பை வச்சு எடுக்க மாட்டாங்க. அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஏயுஎம். ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பணத்தை வந்து நிர்வாகம் பண்ணுறாங்க. இப்போ நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட் பணம்லாம் உள்ளே போகுதுன்னா அப்போ அந்த ஃபண்டு அவங்கள்ட்ட தானே போய் கலெக்ஷன் ஆகுது. அதில் எவ்வளவு ஃபண்டு வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ பணத்தை அவங்க நிர்வாகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த டாப் 10 ஏஎம்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 10 லட்சம் கோடிக்கும் மேலே நிர்வாகம் பண்ணுறவங்க எஸ்பிஐ ஃபண்டு. இரண்டாவது இந்த ICICI Prudential. So அதனால தான் இந்த அளவு வந்து ஒரு பிரபலம். எவ்வளோ பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா எக்ஸாக்டாக 8,73,957.51 கோடி இவங்களுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட். ரெண்டாவது largest asset under management companies அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூணாவது கேட்டகரியில் இருக்கிறவங்க ஹெச்டிஎஃப்சி அசட்டு, நான்காவது நிப்பான் லைஃப் இந்தியா, ஐந்தாவது கோடெக், ஆறாவது Aditya Birla, UTI, Axis, Mirae Asset, DSP. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக இந்த கம்பெனியே பார்த்தீங்கன்னா அவங்க 1993லேருந்து தொடங்கப்பட்ட கம்பெனி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா க்ரோ, ஜெரோதா இவங்கெல்லாம் கூட இந்த அசட் அண்டர் இதில் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க இப்போ ப்ரைவேட்டாக வரக்கூடியவங்க, இவங்களும் கம்பெனிஸ் are private தான். ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் ஒரு largest asset under management company அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பெக்குலியான ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் ப்ரைஸ் பேண்டு கொஞ்சம் கூடுதலாக இருந்த போதிலும் கூட நாம் லாங் டேர்முக்கு அப்ளை பண்ணி பார்க்கலாம். கிடைச்சா லக்கு, கிடைக்காட்டி நம்ம செகண்டரி மார்க்கெட்டில் அதுக்கு பிற்பாடு நம்ம தாராளமாக வாங்கிக்கலாமா.
இந்த ஏஎம்சி ஐபிஓக்கு வரும்போது ஆல்ரெடி ஐசிஐசிஐ வந்து ஷேர் ஹோல்டராக இருக்கிறவங்க, அந்த ஸ்டாக்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி அப்ளிகபிள் ஆகும் மேம்?
இந்த கம்பெனியுடைய பேரண்டல் கம்பெனி உங்களுக்கு பேர்லேயே தெரிஞ்சிருக்கும், ஐசிஐசிஐ.
ஸோ ICICI bank, ஐசிஐசிஐல நிறைய லிஸ்டட் கம்பெனி ஏற்கனவே வந்திருக்காங்க. இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் ஏற்கனவே லிஸ்டட் ஆகிட்டாங்க. அதெல்லாம் கிடையாது. ஐசிஐசிஐ பேங்க் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ, ஈவன் நீங்கள் ஒன் ஷேர் வச்சுருந்தா கூட you are eligible for the share holder category. இப்போ நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது ஒரு இடத்துல இருக்கும் ஷேர் ஹோல்டர் கேட்டகரி அப்படின்னு இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல ஐசிஐசிஐ பேங்க் உங்கள் அக்கௌண்ட்டில் இப்போ போய் வாங்கக்கூடாது. இப்போ நாளைக்கோ இன்றைக்கோ வாங்கினவங்களுக்கு அது எலிஜிபிள் வராது. ஏற்கனவே உங்கள் டிமெட் அக்கௌண்ட்டில் இருந்திருந்தால் தான் நீங்கள் அந்த கேட்டகரிக்கு வருவீங்க. ஸோ அதில் கிளிக் பண்ணிக்கணும். ஏன்னா இவங்க 6.99% ஷேர் ஹோல்டர்ஸ்க்காக ஒதுக்கியிருக்காங்க. ஓவரால் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் கியூஐபிஸ்க்கு ஒதுக்குவாங்க, நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு, ப்ரமோட்டர்ஸ்க்கு, இப்படி நிறைய பேருக்கு ஒதுக்கிட்டே வரும்போது இவங்க எம்ப்ளாயீஸ் இப்படிலாம் ஒதுக்குவாங்க. இங்கே ஷேர் ஹோல்டர் கேட்டகரிக்கு 6.99% ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு அந்த ஷேர்ஸ் ஏற்கனவே ஐசிஐசிஐ பேங்க் வச்சுருக்கவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் அலாட்மெண்ட் எளிதாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதர் பர்சன்ஸ் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதர் கேட்டகரியில் நீங்கள் எப்பொழுதும் போல் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதனால் பேரண்டல் கம்பெனி ஐசிஐசிஐ பேங்க் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் சான்ஸு. இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் நீங்கள் பெரிய பெரிய பேங்க்ஸு, காங்க்ளோமேட்ரி கம்பெனிகள்லாம் நீங்கள் எப்போதுமே ஒரே ஒரு ஷேராவது வாங்கி உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா அப்புறமா அவங்க அடுத்த லிஸ்டட் கம்பெனிஸாக வருவாங்க. அடுத்த சிஸ்டர் கன்சர்ன் அவங்கள்ட்ட நிறைய விங்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஃபினான்ஸ் வந்து வரும்போது நமக்கு வந்து ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனால் இதுக்காக இப்போ போய் வாங்கிடாதீங்க, உங்களுக்கு அந்த பெனிஃபிட் ரிஜெக்ஷன் ஆக தான் வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நம்ம டிமெட் அக்கௌண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சான்சஸ் வந்து அப்ளிகபிளாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஏஎம்சி ஸ்டாக்ஸ் வந்து இப்போ பங்குச்சந்தையில் ஆல்ரெடி லிஸ்டடாக இருக்காங்க. ஸோ அதுலேருந்து இந்த ICICI Prudential AMC அப்படிங்கிறது எப்படி டிஃபர் ஆகும், இல்லை இது எந்த வகையில் ஸ்பெஷலான ஒன்றா இருக்கும்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செகண்ட் லார்ஜஸ்ட் கம்பெனி, அதே மாதிரி டைவர்சிஃபைட் ப்ராடக்ட்ஸில் இவங்க பேர் போனவங்க. இவங்கள்ட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 143 ஸ்கீம்ஸே இருக்குது. அதில் 44 equity, 20 debt, 61 passive, 15 fund on fund, overnight scheme, arbitrage scheme, இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. பேன் இண்டியா கம்பெனி 272 ஆஃபீஸஸ் வச்சுருக்காங்க. 23 ஸ்டேட்ஸில், 4 யூனியன் டெரிட்டரிஸில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கம்பெனி கடந்த 5 வருடங்களாகவே ஒரு ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக தான் இருந்துட்டு வர்றாங்க. உங்களுடைய அசெட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4827 கோடி, ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸாக 1617 கோடி கொடுத்துருக்காங்க. நெட்ஒர்த்து 3921 கோடி, எபிடா 2210 கோடி. ஸோ நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டு, எஃபிஷியண்ட்டான மேனேஜ்மெண்ட்டு, டெக்னாலஜி பேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ஸோ ஒரு இமீடியட்டான நல்ல சர்வீசஸ், ரிசர்ச் கால்ஸு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய வருஷங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. அப்போ இதில் இந்த கம்பெனிக்கு அதன் மூலமாக ஒரு சின்ன அளவு காஸ்ட்னா கூட பல லட்சங்கள் உள்ளே வருது. அப்போ இவங்களுக்கான ரெவென்யூ அதிகமாகிட்டே தான் போகுது. ஸோ இன்னும் நிறைய mutual fund company, SIP and system, நிறைய புதுசு புதுசான ஸ்கீம்ஸ் எல்லாம் இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. நிறைய காம்பினேஷன் சேர்க்குறாங்க மியூச்சுவல் ஃபண்டில். ஸோ கோல்டு அண்டு ETF இந்த மாதிரி ETF வகைகளும் உள்ளே வருது. ஸோ இது மாதிரி பல வகையான ப்ராடக்ட்ஸு, பல வகையான எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட்டு, நிறைய ஃப்ரான்ச்சைசிஸ் கொடுக்கறது, செகண்ட் லார்ஜஸ்ட் கம்பெனி. ஸோ இதனால் இது எல்லாமே இவங்களுக்கு வந்து ஒரு அடிஷ்னலான அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லை, ஐசிஐசிஐ பேங்க் ஹோல்டர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஐசிஐசிஐ பேங்க் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இதில் போய் கண்டிப்பாக இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு என்ஆர்ஐ பீப்புள்ஸ் இப்படி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பேங்க், நல்ல ஒரு ஃபண்டமெண்டலி ஒரு ஸ்ட்ராங்கான பேங்க்கும் கூட ப்ரைவேட் செக்டர் வரிசையில். ஸோ அவங்களுடைய பெரிய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் லிஸ்டட் கம்பெனியாக வரும்போது அதை தவிர்ப்பதற்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. இது எல்லாம் தான் நான் இந்த ஏஎம்சியுடைய ஒரு ஸ்ட்ரென்த்தாக பார்க்குறேம்மா.
மற்ற ஏஎம்சியை விட இதில் என்னெல்லாம் ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஆல்ரெடி மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்கிற மற்ற ஏஎம்சிஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அந்த பெர்ஃபார்மன்ஸை வச்சு இந்த பர்டிகுலர் ஸ்டாக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா?
ஏற்கனவே வந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி அவங்க 1100 ரூபாயில் தான் வந்திருக்கிறாங்க. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 2674, கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய் நீண்ட கால அடிப்படையில் பார்க்கும்போது. ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் எல்லாமே உங்களுக்கு நிறைய ஃபெமிலியர் ஆகி நிறைய வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு ரெவென்யூ இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த கம்பெனி மேனேஜ் பண்ணுற அந்த அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப அதிகமான அளவுக்கு இருக்கக்கூடிய காரணம் ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜ். ஸோ மற்ற கம்பெனிகளோட பார்க்கும்போது நிப்பான், ஆதித்யா ஏஎம்சி, யூடிஐ ஏஎம்சி இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்களும் கிட்டத்தட்ட இந்த ஒரு 1000 ரூபா ரேஞ்சில் தான் ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. பட் லிஸ்டிங் ஆனதுலேருந்து ஓரளவு லாபத்தில் தான் இப்போதும் இருக்கிறாங்க. கடந்த ஒரு வருஷத்தில் நிஃப்டி பெரிய லெவலில் மூவ்மெண்ட் கொடுக்காத போதிலும் இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் எல்லாமே தங்களுடைய போர்ஷனில் வந்து ஒரு நல்ல லாபத்தை தான் கொடுத்துட்ருக்காங்க. அந்த வரிசையில் பார்க்கும்போது ஈவன் தோ இவங்களுடைய ப்ரைஸ் பேண்ட் கொஞ்சம் கூடுதலாக இருந்த போதிலும் நம்ம எதிர்காலத்தை வைத்து பார்க்கும்போது அடுத்த 5 வருடங்கள் இப்படிலாம் பார்க்கும்போது இன்னும் சிப்போடைய வரவுகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த கம்பெனிகளுக்கும் ஒரு நீண்டகால அடிப்படையில் ஒரு குரோத் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா.
பொதுவாகவே ஒரு கம்பெனி ஐபிஓக்கு வராங்க அப்படின்னா அந்த பணத்தை அவங்க எதுக்கு செலவிட போகிறாங்க, ஸோ அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டு தானா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். இந்த ஏஎம்சியோட பர்பஸ் என்ன, இவங்க எதனால ஐபிஓக்கு வராங்க?
இவங்க வாங்குற பணமே பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதுக்காக இல்லை. ஏன்னா எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல். ஸோ இந்த பணம் எல்லாமே அவங்களுடைய ஸ்டாக் ஹோல்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஆரம்பத்திலேயே ஸ்டாக் ஹோல்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான ஒரு பெனிஃபிட்டாகத்தான் இது எல்லாமே போகுது. ஸோ அதனால் இந்த பணத்தை வைத்து அவங்க பெரிய லெவலில் எந்த விதமான அடிஷ்னல் வசதிகளும் செஞ்சு கொடுப்பாங்களா அப்படின்னா அது சந்தேகம்தான். அதனால தான் இது ஆஃபர் ஃபார் சேலில் வருது அப்படிங்கிறதுனாலையும் இதோடைய ப்ரைஸ் பேண்ட் அதிகமாக இருக்குதுங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய சின்ன கிளிச்சு. மற்றபடி இந்த கம்பெனி நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா இவங்க எதிர்காலத்தை மையமாக வைத்து ஒரு சிப் முறையில் மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்டர்ஸு நிறைய பேர் வருவாங்க, அப்படிங்கிற நம்பிக்கையும், ICICI அப்படிங்கிற அந்த குரூப் ஆஃப் கம்பெனிஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய IPO அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு ஒரு சாதகமான அம்சம். மற்றபடி IPOவில் கலெக்ஷன் பண்ணுற பணத்தை ஒரு சிங்கிள் மணியை கூட அவங்க இந்த கம்பெனிக்காக செலவு பண்ண போகிறதே கிடையாது. முழுக்க முழுக்க இது ஸ்டாக் ஹோல்டர்ஸ்க்கு தான் பெனிஃபிட்டாக இருக்கும். இனி அடுத்து நம்ம உள்ளே வரோம் இல்லையா, 10% டைல்யூட் பண்ணுறாங்க. இனி அடுத்து ஷேர் ஹோல்டர்ஸ் உள்ளே வரும்போது தான் நமக்கு பெனிஃபிட்டு. இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஆல்ரெடி டிவிடெண்ட் தரக்கூடிய கம்பெனி தான். அதனால இனி அடுத்து ஷேர் ஹோல்டர்ஸ் வரும்போது அவங்களுக்கும் டிவிடெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 82% வச்சுருக்கிறாங்க. EPS வந்து 53% வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபண்டமெண்டல் ஃபில்டர்ஸ் பார்க்கும்போது ஓரளவு இருந்தாலும் கூட, ஆனால் IPO வழியாக கலெக்ட் பண்ணுற பணத்தை இவங்க நிச்சயமாக இந்த கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது.
100% இவங்க ஆஃபர் ஃபார் சேல் தான் வராங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த கம்பெனின்னு இல்லை, பொதுவாக யார் ஆஃபர் ஃபார் சேல் வந்தாலுமே அது வந்து ப்ரமோட்டர்ஸ் பயன்படுத்திக்குவாங்களா, இல்லை ஆல்ரெடி அதில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற இண்டிவிஜுவல் ஸ்டாக் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இது போய் சேருமா?
ப்ரமோட்டர்ஸுக்கு தான் மெயினாக போய் சேரும். அவங்க ஆரம்பத்தில் இப்போ இந்த கம்பெனி ஃபேஸ் வேல்யூ ₹1, 93ல் ₹1 கொடுத்து இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கு அதோடைய விலை எவ்வளோ போகுது? 2000த்துக்கும் மேலே போயிட்டுருக்கு. அப்போ அந்த முழு பெனிஃபிட்டும் அவங்களுக்கு தான் போய் சேரும். ஸோ இண்டிவிஜுவல்ஸ் அப்போ வரும்போது இப்போ தானே டைல்யூட் பண்ணுறாங்க, இனிமேல் தான் இண்டிவிஜுவல்ஸ் உள்ளே வருவாங்க. இனி அடுத்து இங்கேருந்து உங்களுக்கு ரேட்டு ஏறினா தான் அது இண்டிவிஜுவல்ஸ்க்கான பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த ஆஃபர் ஃபார் சேலுடைய எல்லா பலன்களுமே அந்த அங்கே இருக்கக்கூடிய போர்டாக சேர்ந்துருப்பாங்க, இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாக் ஹோல்டர்ஸு அன்லிஸ்டட் கம்பெனியாக மாறத்துக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க, இல்லை அன்லிஸ்டட் கம்பெனியாக சில பேர் வாங்கி வச்சுருப்பாங்க அவங்களுக்கு. ஸோ இவங்களுக்கு தான் இந்த ஆஃபர் ஃபார் சேலில் வரக்கூடிய எல்லா பெனிஃபிட்டுமே போய் சேரும்.
ஸோ அப்போ முழுசாக இப்போ ப்ரமோட்டர்ஸ்க்கே அந்த பணம் போக போகுது அப்படின்னா அது ஒரு நல்ல ப்ராடக்டாக நம்மளால பார்க்க முடியுமா?
அது பெரும்பாலும் ஆஃபர் ஃபார் சேல் முழுக்க முழுக்க போகுதுன்னாமா அது ஒரு நல்ல ப்ராடக்டை கன்சிடர் பண்ண முடியாது. இப்போ ஹுண்டாய் அப்படி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆஃபர் ஃபார் சேலை தான் வந்தாங்க. அப்படி ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி ஆஃபர் ஃபார் சேல் வரும்போது அது லிஸ்டிங் ஆன பிறகு பெருசாக என்ன பண்ணலை, ஏறவே இல்லை. அதுக்கு பிற்பாடு மறுபடியும் நிறைய கார்ஸ் எல்லாம் லான்ச் பண்ணுறது, GST எல்லாம் குறைச்ச பிறகு தான் அவங்க ரேலியே தொடங்கினாங்க. ஒரு 6 மாதத்துக்கு அந்த கம்பெனியில் மூவ்மெண்ட்டே இல்லை. இவங்களும் அப்படி தான் ஃபுல்லாக ஆஃபர் ஃபார் சேலாக வரதுனால எடுத்தோடனே இவங்க வந்து 2600 இதுக்கு மேலே வர்றாங்க. உடனே உடனே ரேட்டு ஏறி லிஸ்டிங் கெயின்ஸ்லாம் கிடைக்குமா? ஏன்னா கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அவ்வளோவா இல்லை, 12% தான் இருக்குது. 30%க்கு மேலே போனால் தான் நமக்கு GMP போனால் தான் நமக்கு ஓரளவு லிஸ்டிங் கெயினாவது கிடைக்கும். ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் இது வந்து உங்களுக்கு லாங் டேர்மில் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம், ஏன்னா இனிமேல் இன்னும் அடிஷ்னலாக சிப்பு இன்னும் உள்ளே வர வர தான் இனிமேல் அடுத்து நமக்கு பெனிஃபிட். அடுத்த குவார்ட்டரில் எப்படி ப்ராஃபிட் காமிக்கிறாங்க, இப்போ வரைக்கும் ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க, ஆனால் அடுத்த குவார்ட்டர் இறங்க போகிறது இல்லை. ஆனால் ஷேர் ஹோல்டர் உள்ளே வந்த பிறகு இன்னும் நிறைய சிப்பு வந்து உள்ளே வருது அப்படின்னா தான் இவங்களுடைய ப்ராஃபிட் இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கும். அப்போ தான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறோமே நமக்கெல்லாம் வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அதனால் full and full offer for sale அப்படிங்கிறது லிஸ்டிங் கெயின் கிடைக்கிறதுக்கோ ஷார்ட் டேர்மில் வாங்கினவங்களுக்கெல்லாம் பெருசாக ப்ராஃபிட் வராது.
இது மெயினாக நான் ப்ராஃபிட் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா ஷேர் ஹோல்டர் கேட்டகரி அவங்களுக்கு எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சின்ன லெவலில் ஒரு லிஸ்டிங் கெயின்ஸ் கிடைக்கும். ஆனால் லாங் டேர்மில் இன்னும் ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷமாவது மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இந்த கம்பெனிகள் வந்து ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங். திடீர்னு என்ன பண்ணாது, உங்களுக்கு ஜீரோவுக்கு போகாது, இல்லை கம்பெனி காணா போகாது. அதனால மெதுவாக ஸ்லோ அண்ட் ஸ்டடி. அது ஏன்னா இவங்க ஒன்றும் எல்லாமே சர்வீஸ் பேஸ்டு கம்பெனி. அது மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் அவங்க அனௌன்ஸ் பண்ணணும், இன்னும் நிறைய NFO new fund ஆஃபர்ஸ்லாம் கொடுக்கணும். ஸோ அப்போ இன்னும் டேக்ஸ் பெனிஃபிட் உள்ள நிறைய ஃபண்டெல்லாம் கொண்டு வரணும். இப்படிலாம் அவங்க லான்ச் பண்ண பண்ண இன்னும் நிறைய மக்களுக்கு, ஏன்னா ஏற்கனவே காம்படிஷன் வேறு இருக்குது, HDFC, AMC, UTI, நிப்பான்லாம் இருக்காங்க. அவங்களையும் தாண்டி உங்களுடைய ஸ்கீம்ஸ் என்ன ஆகணும், மக்கள்கிட்ட பிடிச்சிருக்கணும். ஸோ அப்படிலாம் இருக்கிறதுனால ஒரு லாங் டேர்மில் வேணால் நம்ம இதில் பார்க் பண்ணலாமே தவிர இது வந்து இமீடியட்டாக உடனே நமக்கு வந்து பெனிஃபிட் கொடுத்துரும், டபுள் ஆகும் ட்ரிபிள் ஆகும்னா அந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கான ப்ரைஸ் பேண்ட் ரொம்ப அதிகமாக வச்சுருக்கிறாங்க. ப்ரைஸ் பேண்ட் ஒரு 500 ரூபா வச்சுருந்தாங்கன்னா கூட நமக்கு லிஸ்டிங் கெயின்ஸ் நிறைய கிடைக்குங்களா. 2000க்கு 600க்கு மேலே போயிருக்கு. ஸோ ப்ரைஸ் பேண்ட் ஓவராக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் ஏறும். ஒரு ஆரம்பத்தில் கொஞ்சம் உங்களுக்கு லிஸ்டிங் கெயின்ஸ் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். நீண்ட கால அடிப்படையில் வாங்குறவங்களுக்கு வாங்கலாம். இல்லை கிடைக்கல, அப்ளை பண்ணவங்களுக்கு பெருசாக கிடைக்கலனாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பைன் லேப்ஸ் அந்த மாதிரி தான் திருப்பி உங்களுக்கு இறங்கி வரும், இதே ரேட்டுக்கே கிடைக்கும், இதோட கம்மியாக கூட கிடைக்கலாம், அந்த ரேட்டில் கூட போய் வாங்கிக்கலாம். ஸோ ஷேர் ஹோல்டர் கேட்டகரியில் இருக்கவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள், கிடைச்சா லக்கு. கிடைக்காதவங்களும் அப்ளை பண்ணுங்கள். கிடைக்கலன்னா வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா மறுபடியும் இந்த ரேஞ்சுக்கே நமக்கு கிடைக்கும். பட் என்னுடைய அபிப்பிராயம், இது ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்பவுமே நம்ம ரிவ்யூ தான் கொடுத்துட்ருக்கோம். நீண்ட கால அடிப்படையில் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஹோல்டு பண்ணணும். ஒரு பேங்க் ஷேர் மாதிரி எப்படி இப்போ உங்களுக்கு SBI, state bank, sorry ICICI எல்லாம் வாங்கி வைக்கிற மாதிரி இவங்க எல்லாருமே இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, அதில் டாப் மோஸ்ட் செகண்ட் கம்பெனினா SBI லிஸ்டடாக வரல. ஸோ லிஸ்டடாக இருக்கக்கூடியதில் செகண்ட், ஏற்கனவே தேர்ட் HDFC AMC எல்லோரும் வாங்கியிருப்பாங்க. அதில் ஏற்கனவே நீங்கள் HDFC AMC வச்சுருக்கீங்கன்னா இது அப்ளை பண்ண அவசியம் இல்லை. என்கிட்ட அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியே இல்லை, என் போர்ட்ஃபோலியோவில் எதுவுமே இல்லைப்பா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக இந்த கம்பெனியை நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், பணத்தை லாங் டேர்ம்லேயோ இல்லை ஷார்ட் டேர்ம்லேயோ பார்க் பண்ணலாம்.
ICICI Prudential AMCயை பற்றி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. இன்வெஸ்டர்ஸ்க்கும் இதில் மூலமாக நிறைய தகவல்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much.
நன்றிம்மா.